எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் வச்சு தாங்க sambar செய்ய போகிறோம். முருங்கைக்காய் வச்சு நிறைய முறை வந்து நம்ம sambar செஞ்சுருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஒரு sambar நீங்கள் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். அரைச்சி விட்ட sambar ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நிறைய கல்யாண வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா தேங்காய் எப்படி இந்த sambar ஒரு அளவுக்கு திக்காக இருக்குது, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம நிறைய யோசிச்சிருப்போம். சாப்பிடும் போதே தெரியும் அந்த டேஸ்ட்டு. தேங்காயெல்லாம் வந்து மசாலாலாம் sambar பொடி இதெல்லாம் வந்து நல்லா பச்சையாகவே நம்ம நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் சேர்த்து இந்த sambar செய்யும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்கன்னா இந்த sambar சாப்பிட்டு இது எப்படி வச்சுங்க, இந்த அளவுக்கு நல்லா இருக்குது எங்களுக்கும் சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டான ருசியான ஒரு sambar தான் இப்போ செய்ய போகிறோம். முருங்கைக்காய் வச்சு ஒரு அருமையான sambar செய்யலாம் வாங்க. ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, சீரகம், ஒரு மூணு வரமிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், அதாவது sambar வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வந்து வதங்கட்டும். இந்த வெங்காயம் வதங்கும் போதே நம்ம முருங்கைக்காவும் சேர்த்துடலாம். முருங்கைக்காய் வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வதங்கும் போது பாதி அளவுக்கு வந்து முருங்கைக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கிடும். sambar வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் முருங்கைக்காவும் ஓரளவுக்கு நல்லா வதங்கின உடனே ஒரு ரெண்டு பெரிய தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அந்த தக்காளியை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த முருங்கைக்காய் sambar வந்து தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி செய்ய போகிறேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் ஒரு மூணு து மூணு துண்டு தேங்காய் எடுத்து துருவி எடுத்துக்கிட்டேன். ஒரு பத்து பல் பூண்டு, வெறும் sambar பொடி, நம்ம கடையில் வாங்கிட்டு வந்த sambar பொடி மட்டும்தான் இப்போ வந்து நம்ம இந்த சாம்பாருக்கு போட போகிறோம், முருங்கைக்காய் சாம்பாருக்கு. அதுக்கு ரெண்டு ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இது எல்லாம் சேர்த்து நைஸாக மிக்சியில் வந்து அரைச்சிக்கலாம். பூண்டு, தேங்காய், sambar பொடி, கொத்தமல்லி இலை. இது தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். முருங்கைக்காய், தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வச்ச தண்ணியை வந்து இந்த மிக்சி ஜாரில் ஊற்றி அலசி ஊற்றிக்கிறேன். sambar பொடி, கொத்தமல்லி, பூண்டு, தேங்காயெல்லாம் அரைச்சி விழுது சேர்த்து அது தேவையான அளவுக்கு அந்த பருப்பு தண்ணியிலே வந்து நான் ஊற்றி அலசி ஊற்றிட்டேன். இப்போ வந்து முருங்கைக்காய் வந்து பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. நம்ம வதக்கும் போது இன்னும் பாதி அளவுக்கு வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம புளி தண்ணியும் பருப்பு வேக வச்ச பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வேகட்டும். முருங்கைக்காய் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து புளி தண்ணியும் பருப்பு வேக வச்ச பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு வந்து புளி வந்து ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கிட்டு அந்த புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பு வந்து நல்லா வேக வச்சு, வெறும் பருப்பு வேக வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டு அந்த பருப்பும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் வந்து sambar வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
Sambar வந்து நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு முருங்கைக்காய் சாம்பார். இப்போ கடைசியாக வந்து பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, ஏற்கனவே வந்து கொத்தமல்லி வந்து நம்ம நிறைய அரைச்சிருக்கிறோம். அதனால் நான் சும்மா வாசத்துக்கு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அருமையான சூப்பரான ஒரு முருங்கைக்காய் சாம்பார், அரைச்சி ஊற்றின முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. நீங்களும் ஒரு முறையாவது எப்போவுமே வைக்கிற முருங்கைக்காய் சாம்பார் மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி வந்து நீங்கள் தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு முறை சாம்பார் வச்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். சாப்பிட சாப்பிட இன்னும் சாப்பிட்லாம் முருங்கைக்காய் சாம்பார் அப்படின்னு தோணும். நீங்களும் இதே மாதிரி முருங்கைக்காய் சாம்பார் வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
முருங்கைக்காய் தெரியுதா? களை விட்டா.